வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஆறாம் அதிபதியுடைய திசை, எட்டாம் அதிபதியுடைய திசை, 12ஆம் அதிபதியுடைய திசை வருது. இந்த மாதிரி திசை நமக்கு ராஜ யோகத்தை செய்யுமா, அந்த திசை முழுக்க யோகம் செய்யுமா அப்படிங்கிறது எந்த இணைவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதியும் ஒன்று சேர்ந்திருந்தால், எட்டாம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் ஒன்று சேர்ந்திருந்தாலும் அவர்கள் திசை அது ஒரு ராஜயோகம் கொடுக்கக்கூடிய திசையா இருக்கும். நல்ல நிலைத்து நிற்கக்கூடிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய திசையா இருக்கும். இப்போ நீங்க பொதுவா ரிஷப லக்கணத்துக்கு 12 கூடையவர் செவ்வாய், 8 கூடையவர் குரு. இந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருந்துட்டு இந்த செவ்வாயுடைய தசையோ குருவுடைய தசையோ வரும்போது பாருங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லதும் நல்ல மேல் முன்னேற்றமும் நிலைக்க முடியாத, அதாவது நினைக்க முடியாத ஒரு யோகமும் கிடைக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன்.